அங்க பாருடி,
ஐயோ, இந்த வழியில வந்துட்டுமே இவ்வளவு மூணு பேர் உட்காந்துருக்காளுவளே.
ஏய், அவன் யார் பணம் வாங்கியிருக்கான்டி இவன்.
நம்மளுக்கு
ஏய் நில்லு.
ஹலோ
ஹலோ, இங்க வா, இப்படி வா.
இரு இரு, கை கை
இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
இப்படி வாங்க.
ஏய், இவன் என்கிட்ட ஐம்பதாயிரம் பணம் வாங்கியிருக்கான்டி.
உன்கிட்ட வாங்கினா?
ஆமாண்டி.
என்கிட்ட முப்பதாயிரம் வாங்கிருக்கான்டி.
உன்கிட்ட முப்பதாயிரம் ஏய், அவன் சொன்னான்டி என்கிட்ட கடை வாங்கல யார்ட்டையும் சொல்லாதீங்க.
வந்து நான் மாட்டிக்கிட்டேனே.
அது என்கிட்ட ஏதாவது சொன்னா என்கிட்ட கடை வாங்கிட்டு யார்ட்டையும்
வீடு தேடி வந்து வாங்குறாரு. உனக்கு இதே ஒரு வேலையடா, திருநங்கை கிட்ட பணம் வாங்கி ஏமாத்துறது உனக்கு.
இருமா, இருமா. இருமா.
சொல்லு.
வீடு தேடி வந்து வாங்குறாரு.
வீடு தேடி வந்து வாங்கினிலே முப்பதாயிரம் கொடுக்க தெரியாது.
இரு. ஐயோ, எதுக்கு இப்ப சவுண்டா பேசுறீங்க?
அப்ப எங்க நாங்க கொடுத்துருக்கோம், அப்ப நாங்க
கொடுத்துருக்கேன், நான் என்ன தரலன்னா சொல்றேன்.
எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம்?
எப்ப தர?
எத்தனை மாசம்?
மண்டையில நோண்டிட்டே போறீங்க போகல.
ஆ.
என்னமோ இந்த வழியில வந்து இந்த ஊர்ல உட்கார்ந்திருக்காங்க.
காதுல வாங்கிட்டு தான் இருக்கோம்.
காதுல வாங்கிட்டு தான் இருக்கிறோம்.
காதுல வாங்கிட்டாளுங்களா? ஐயோ, எப்படியாவது இவ்வளவு தப்பிச்சிடணுமே.
எப்படி
எப்படி தப்பிப்ப?
காசு வாங்கிட்டு
மூணு பேர் இருக்கிறோம், மூணு பேர்ட்ட காசு வாங்கியிருக்கோம், சும்மா விட மாட்டோம்.
சரி, நான் தரேம்மா. இப்ப அர்ஜென்ட்டா ஒரு வேலையை
எப்ப தருவீங்க?
எப்ப
இதேதான் சொல்றீங்க. ஆறு மாசம், ஆறு மாசம், ஆறு மாசம், ஆறு மாசம்.
இப்படி வா, இப்படி வா, கிட்ட வா.
கொடுக்க தெரியாது.
நாலு
கிட்ட வா, உன்னை அடிக்கல, உன்னை அடிக்கல, கிட்ட வா,
இங்க பாரு, மரியாதை கட்டுரும் சட்டையில கை வச்சு.
யாரு
யாரு
பணம் வாங்கினா வாடா படாங்க சட்டையை பிடிப்பா.
ஆமா, கேப்பா.
ஏன் உன் சட்டையை பிடிச்சி இழுத்தா?
புடி பாப்போம்.
ஆறு மாசம், ஆறு மாசம், ஆறு மாசம்.
ஏய், எதுக்கு
ஆறு மாசம்
நில்லு, இப்படி நில்லு.
எதுக்கு கத்துறீங்கப்பா?
கத்துவோம் நான் பணத்தை வாங்கி
பெரிய ஐசியமா பணம்.
திருநங்கைனா இளிச்சவாயா?
நீ எப்படி பேசுவ?
திருநங்கைனா இளிச்சவாயா?
ஏமா, நான் அந்த மாதிரி சொன்னேனா?
இருங்கடி.
இரு.
என்னப்பா பணம் என்னமோ
இந்த அம்மா என்ன ஓவரா பேசுது?
ஆமா, அப்படிதான் பேசுவோம். பணம் நாங்க
ஆறு மாசம், ஆறு மாசம் இழுத்துக்கிட்டே போவோம்.
வாயை மூடுறீங்களா? ஏன் நீங்க எங்கேயும் கடன் வாங்க மாட்டீங்க?
நான் ஏன் வாங்க மாட்டேமே?
நீ தான் என்கிட்ட வாங்கிருக்க.
நான் வாங்கியிருக்கேன்னா நான் தரேன்னு சொல்றேன், என்ன விடு.
இப்ப எப்ப தருவ? முடியாது. நீ கொடு, பணத்தை கொடு.
எத்தனை வருஷம் கழிச்சு தருவ?
பணத்தை கொடு.
இந்த பாரு, மரியாதை கட்டுற மேல.
ஆறு மாசம், ஆறு மாசம், ஆறு
ஏய், என்ன விடுங்க?
ஏய், என்ன உனக்கு மரியாதை கேட்டோம்?
என்ன மரியாதை கேட்டோம்? என்ன மரியாதை என்ன மரியாதை கேட்டோம்?
மரியாதை கேட்டோம்?
என்ன பணம் வாங்கினா அடிக்க வருவீங்க?
பணம் வாங்கி
அப்படியே பின்னி எடுத்துட்டு வந்து
மூணு பேர் சேர்ந்தா
இங்க பாரு, ஃபர்ஸ்ட் யார்ட்ட வாங்கணும்னா ஃபர்ஸ்ட் நான் உன்கிட்ட தானே வாங்கினேன், நான் கொடுத்துட்றேன்.
என் பணத்தை கொடு.
அதான் உன் பணத்தை இப்ப கொடுக்கணும்னா நான் எப்படி கொடுக்க முடியும்?
என் பணத்தை கொடுப்பாண்டி.
ஆ,
கொடு.
சரி, ரெண்டாவது ரெண்டாவது என் பணத்தை கொடு.
நான் கொடுக்குறேன். ஆனா இது மாதிரி கடன் கொடுத்தோன்ட்ட மரியாதை இல்லாம நடந்துக்காதீங்க.
நீ எத்தனை வாட்டி ஏமாத்துவ?
மரியாதை கொடுத்தாதான் நான் மரியாதை கொடுக்க முடியும். பணம் வாங்கினா உனக்கு அடிமையா இருக்கும்.
மனசாட்சி இல்ல உனக்கு?
மனசாட்சி இருக்கிறதோட தான் முன்னாடி நீ பண்ண ரகலைக்கு நான் கம்முன்னு நிக்கிறேன்.
சரி, ரெண்டுக்கும் பதில் எனக்கு கொடு பணத்தை.
என்ன பாரு, அப்புறம் இவ்வளவு ரெண்டு பேருக்கும் கொடுக்காம உனக்கு கொடுக்காம இருப்பா?
ரெண்டு பேரும் கொடுக்க, எனக்கு கொடு பணத்தை. அவ்வளவு பொறுமையா கொடு, எனக்கு கொடு, எனக்கு அர்ஜென்ட்.
இந்த பாரு, நீ யாருக்கும் ஒழுங்கா விடல.
பாரு.
ஒரு பொண்ணா இருந்தா மயிறு இது விட்டு அப்படி அடி பண்ணாங்க, சரியா?
ஒரு ரெண்டு கிராம் தோடு வாங்கி போடுவேன்.
ஏண்டா காசு வாங்குற மட்டும்
இங்க பாரு, இந்த வாடா படம்னா தயவு செஞ்சு சொல்லாத.
என்ன உனக்கு மரியாதை?
பணம் கொடுத்தா நீ என்ன ஓவரா பேசுற?
இருடி, ஒரு நிமிஷம் இருடி.
அவன் என்ன சட்டையை பிடிக்கிறான், நீ என்ன
நான் சொல்ற கேளு, இருடி, நான் சொல்ற கேளு.
குடிப்பேன் தான்.
கா- காசு வாங்குற மட்டும் எனக்கு சோத்துக்கு வழி இல்ல, அதுக்கு வழி இல்ல, காசு வாங்குனியா இல்லையா?
ஆமா, பணம் வாங்கும்போது அப்படிதான் சொன்னேன்.
அப்ப இப்ப பணம் கொடுக்கறப்ப உனக்கு
பணம் நடு ரோட்ல நடு ராத்திரில கொடுப்பாங்க.
அப்புறம் நீ
நீ இப்பதானே வர, இப்பதானே வர.
இங்க பாரு, வீட்டுல வந்து நான் தரேன், வீட்டுல தானே வாங்கினேன். அவங்க தான் பேசி
வீட்டுக்கு வீட்டுக்கு வந்தா போன் பண்ணா போன் எடுக்க மாட்டேன். வீட்டுக்கு வந்தா
ஏய், இருடி.
கதவை தட்டினா ஆள் இருக்க மாட்டேன்.
வீட்டுக்கு வந்தா வீட்டுல வந்தா வீட்டுல ஆள் இருக்க மாட்டேங்கிற. ஆ, ரோட்ல பாட்டு கேட்டா அப்ப நைட்டு பன்னெண்டு மணி நேரம் பணம் கேட்பேன்.
ரோட்ல அப்படியே கட்டு கட்டா பணத்தை தூக்கிட்டா வருவான்.
அப்ப நாங்க ரோட்ல பணம் தூக்கிட்டு உன்னை வர சொல்றோம்.
ஒரு நிமிஷம் இருடி, ஒரு நிமிஷம் பணம் வாங்கக்குள்ள மட்டும் அந்த பல்ல இழிச்சுன்னு வந்து வாங்க தெரியுதுல உனக்கு.
இங்க பாரு, பல்லு இழிச்சிட்டு வர இழிக்காம வரேன்.
பணம் கேட்கல
நீ ஒண்ணும் சும்மா கொடுக்கல, மாசம் மாசம் வட்டி கொடுத்துருக்கல.
எங்க கொடுத்த? கொடுக்கல, நானே போறோம்.
ஏன் வட்டி?
போடுறோம்.
பத்து மாசம் கொடுக்கல வட்டி.
கொடு.
எனக்கெல்லாம் பத்து மாசம்
என்கிட்ட ஏன்
இடையில ரெண்டு மாசம் தான் வட்டி
கொடுக்கலையே.
இரு இரு
கொடுக்கல.
யாரு? எனக்கு எனக்கு பத்து மாசம் வட்டி
ஆறு மாசம் கொடுக்கல எனக்கு.
இங்க பாரு, தயவு செஞ்சு மூணு பேரும் வாயை மூடுங்க,
கொடுக்கல நீ.
என்ன மூட சொல்ற?
பணம் வட்டியும் வந்துரும்.
எங்களை என்ன மூட சொல்ற?
என்ன மூடு?
வீட்டுக்கு வந்தா பொண்டாட்டி கதவு மூட்டிடுறா, கதவை மூட்டிட்டு உன்னை ஒளிய வச்சிடுறா.
இங்க பாரு, என்னை பத்தி பேசு, நான் வாங்கினேன், என் பொண்டாட்டி பத்தி பேசாத.
ஆஹ் அப்போ பொண்டாட்டி உன்னை போட்டு மூடிடுறாளே கதவை போட்டு.
ஆஹ் அப்புறம் அப்புறம் உன் பொண்டாட்டி தானே, உன் பொண்டாட்டி தானே கடை வாங்கினேன். உடம்பு சரியில்லை, சாப்பிடுற காசு நீ தானே கடை வாங்கினேன். காசு கொடுக்க தெரியணும்ல உனக்கு.
ஸ்கூலு பீஸ் கட்டணும் பிள்ளைக்குன்னு சொன்னேன்.
ஐயா, ஆள் ஆளுக்கு கத்தாதீங்க, நான் கிளம்பணும்.
நீ நீ கிளம்பு, நான் கிளம்பி எப்படி கிளம்ப விட? காசு கொடுத்துட்டு கிளம்பு. ஏன்னா ரோட்ல எங்களை
காசு
வரக்குள்ள இப்படியாமே இப்படியாமே
பார்த்த பிறகு இப்படி ஐயோ பா இப்படியே மறைச்சுக்கிட்டு போற. ஏன் உன்னை அடையாளம் தெரியாதா? மண்டை சொட்டை, உன்னை இந்த முடி நரைச்ச முடி, இந்த செருப்பு, உன்னோட உடம்ப உடம்ப பார்த்தாலே தெரியாதா?
ஆளு உன் அடை உன் வயிறு.
எதுக்குப்பா அரைச்சிக்கிட்டு கத்துற?
நல்லா உருட்டு கட்டட்டும்.
ஆஹ் எப்படி அடுத்த காசு கொடுத்தவங்க நாங்க, எங்களுக்குள்ள தெரியும்.
உருட்டு கட்டா ஒப்பம் வளர்த்து விட்டான், உருட்டு கட்டா.
காசு வாங்கும் போது
வேற பணம் வாங்கினா அனாவசியமா பேசாத.
நீ
மூணு பேர்
அப்படிதான் பேசுவோம்.
நான் என்ன சொன்ன? பணம் இரு,
ரோசமா இருந்தா காசை வை.
ரோசமா தான்.
பணம் அதான் பணத்தை கொடுத்துட்டே எதா இருந்தாலும் நீ பேசு.
இங்க பாரு, ஒரு வாரம் டைம் கொடு. நீ தயவு செஞ்சு என் மேல சட்டையில கையை வச்சல, அதுக்கு நீ மரியாதை கொடுக்கணும்.
அப்ப இருடி, சரி நான் சொல்ற கேளு.
என்ன
என்ன மரியாதை
அப்ப அப்ப நீ சொல்றீல உங்க உங்க அப்பா வளர்த்துட்டு, நான் அப்ப என்ன காசு உங்க அப்பா கொடுத்தான காசு
கொடுக்கணும்?
யாரு
ஆ, நான்
உங்களுக்கு?
காசு கொடுத்தா?
கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து சம்பாரிச்சோம்,
ஆஹ்
காசு கொடுத்தா வரணுமா?
எல்லாம் இது பண்ணாங்க, சம்பாரிச்சு வச்சோம் நாங்க.
ஆமா, காசு கொடுத்தா வரணும்டா.
வீடு தேடி வந்த, வீடு
என்ன வர?
ஆஹ் ஊடு
தேடி வந்த காசு கொடுத்தா
பின்னாடி இவனுக்கு மரியாதை, இவனுக்கு சொட்ட பையனுக்கு
தெரு வந்து காசு வாங்கினேன்.
இங்க வேற வட்டிக்கு விடுறவங்கள்ட்ட வீடு தேடி தான் போய் வாங்கணும்.
போட்டு கும்மரகடி இவனை போட்டா எப்ப பார்த்தாலும் சும்மா சும்மா பணம் கொடு, நான் கொடுக்க மாட்டேன்.
சும்மா சும்மா இந்த இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன், நாளைக்கு தரேன், நாளானைக்கு
ஆ,
இங்க பார், ஒரு வாரம் டைம் கொடுங்க.
தரேன், இதே தான் பொழப்பா.
முடியாது
ஆ
எத்தனை ஒரு வாரம் டைம் கொடுப்பாங்க?
முடியாது.
எத்தனை ஒரு வாரம்? எத்தனை ஒரு வாரம்?
ஆ கைய மூஞ்சிக்கிட்ட கொண்டு வாயா, மூஞ்சிக்கிட்ட.
ஆஹ் ஏன் மூஞ்சில கொண்டு வந்தா என்ன செய்வேன்?
ஏய் இங்க பாரு, நீ வந்து நான் மேல கைய வச்சிருவான்.
என்ன செய்வேன்? ஆஹ் என்ன செய்வேன்?
என்ன பண்ணுவேன்?
நான் ஒரே ஒரு காரணத்துக்காக
என் மேல கை வை, மேல கை வை பாப்போம்.
வை பாப்போம், வை பாப்போம்.
ஒரே ஏன் இம்மா ரோசம் வருத்தல, அவ கைய வச்சாலும் என் மேல, அப்ப உனக்கு அந்த ரோசம் ஏன் வருது?
வை மேல கை வை, நான் வைக்கிறேன் வை. ஆஹ் ஆஹ் ஏன் நான் இப்ப கை வைக்கிறேன்? வை, என் மேல
இங்க பாரு,
என்ன
வை, என் மேல வை,
இங்க பாரு,
என்ன பண்ணுவ?
வை, என் சட்டையில கை வை, கை வை சட்டையில.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேன்?
கைய வைக்க உனக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காக நான் மரியாதை கொடுக்குறேன்.
ஆஹ் என்ன நீ மரியாதை கொடுக்குற?
என்ன மரியாதை கொடுத்த?
பணம் கொடுத்துட்டு
என்ன நீ மரியாதை கொடுக்குற?
அம்மூடு பணத்தை வாங்கி தந்தது இல்லாம
வாங்கி தின்னு
என்ன உனக்கு என்ன
என்னன்னு கேக்குற நீ?
வாங்கி தந்து வாங்கி தந்து சும்மா வாங்கிட்டீங்களா?
மரியாதை?
ஆ, என்ன பண்ண?
ஆஹ்
ஐசியா மயிரா,
நட்டோம்.
என்ன பண்ண?
ஆஹ் ஆஹ்
அப்புறம் மயிர் மட்டன்னு பேசிடுவோம் தெரியுமா?
எப்படி பேசுவாங்களே நீனு?
பேசு, எப்படி பேசுவ?
எப்படி பேசுவ? எப்படி?
ஆ,
காசு வாங்க மட்டும் இனிச்சுதா?
உனக்கு மட்டும் தான் வாய் இருக்கா பேசுறதுக்கு?
எவனா இழிச்சவன் வர்றான் போட்டு மிதிக்கலான்னு.
ஏன் யா அப்ப உனக்கு வந்து காசு வாங்குறது மட்டும் நாங்க இனிப்பா இருந்தோம், காசு கொடுத்தா அப்புறம் உனக்கு மட்டும் காசு
காசு காசு காசு எப்ப பாரு காசு காசு. அப்படிதான்
உனக்கு காசு வேணுச்சா?
முக்கியம் தானே?
காசு தோணுச்சா உனக்கு?
இப்படிதான் வட்டி கூட்டு சம்பாதிக்கிறீங்களா?
ஆமா.
அடே
ஆமா, நான்
இது
உனக்கு அடே இவனை
வாங்குறல
இதுக்கே உன் மேல கேஸ் போடணும்,
குமருகடி
வாங்குறல
இதுக்கே உன்
கேஸ் போடு,
பணத்தை வாங்குறல.
மேல கேஸ் போடணும்.
கேஸ் போடு, கேஸ் போடு. அடே அடே இவனை குமருகடி, குமருகடி இவனை.
வட்டி பணம் அதிகமா வாங்குறேன்னு சொல்லிட்டு
என்ன
என்ன என்ன பண்ணுவ?
இங்க பாரு, என்ன
என்னது
என்ன
காசு கொடுக்கல
பண்ணுவேன்?
பண்ணுவ? என்ன பண்ணுவ?
கொன்றுவேன்.
என்னது?
கேஸ் போடுவான்,
போடு போடு,
நான் போடுவேன்.
வட்டி வாங்கி போடுப்பேன்.
என் வீடு பணத்தை
போய் கேஸ் போடு, போடு.
திருநங்கை இழிச்சவாயா?
வாங்கி சொல்லலாமா? என்ன பண்ண சொல்ற
ஆ
கடை கடையா ஏறி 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 காசு வாங்கிருப்போம்.
நீனு? ஆ
நீ எங்கேயாவது வாங்க, அது எனக்கு தேவையில்லை.
அது என்னடி இது?
திருநங்கை இழிச்சவாயா?
அப்புறம் வாங்குற என் வீட்டு பணத்தை நீ வாங்குறியா?
என் வீட்டு பணம் தின்னுட்டு என்கிட்ட காசு கேக்குற?
அது
ஏமாத்துலாமா?
கெட்ட பாக்கடி.
ஏய்,
ஏய், என்னடி?
ஏய்
யாரை
ஏய் ஊடுடி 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 ஊடுடி
குடிடி. ஏய், குடிடி.
காசுலாம் உனக்கு இழிச்ச
என்ன
ஓட்டு விடு, பிஞ்சு விடு,
விடுங்க.
நாங்க இழுச்சவாயா?
விடு, பிஞ்சு விடு. இல்ல இல்ல.
இல்ல. இல்ல.